Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ரசவாதி. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ஹீரோ அர்ஜுன் தாஸ் கொடைக்கானல்ல சித்தா டாக்டராக இருக்கவர். ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர். இயற்கையும் வந்து அழிக்கக்கூடாது, இயற்கையும் மதிக்கணும், மற்ற உயிர்களையும் மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். இதனால சரௌண்டிங்கில் அவருக்கு ரொம்ப நல்ல பேரே இருக்கு. நெக்ஸ்ட்டு ஹீரோயின் கொடைக்கானலில் இருக்க ஒரு ரெசார்ட்டுக்கு மேனேஜராக வராங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதனால பெங்களூர்லேருந்து கொடைக்கானலுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சு ரெண்டு பேருக்கு இடையில லவ் வருது. இன்னொரு பக்கம் வில்லன் போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவரு கொடைக்கானலுக்கு இன்ஸ்பெக்டராக டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றாரு. டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டு சரௌண்டிங்ல எல்லாம் பார்க்குறப்ப அர்ஜுன் தாஸ் அப்புறம் தானியா இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருக்கிறத நோட் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக இருக்கிறத பார்த்தாவே வில்லனுக்கு பிடிக்கல, எரிச்சல் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அவங்கள வந்து பின்தொடர்ந்து அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஏன் வில்லனுக்கு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது பிடிக்கல, ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் இடையில இருக்க பிரச்சனை என்ன, இதுக்கெல்லாம் பேக் ஸ்டோரி என்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் ரசவாதி. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவை பற்றி சொல்லணும்னா கொடைக்கானலோட அழகை அவங்களால முடிஞ்ச அளவு சூப்பராக கேப்சர் பண்ணி நமக்கு நல்லாவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவு இந்த படத்தோட பலம் தான். நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் தமன் பண்ணியிருக்காரு. அவர் சாங்ஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகா ஓகன்னு இல்லை, ஓகே ஓகேங்கிற ரகத்தில் தான் இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவ் எனப்பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அர்ஜுன் தாஸ், தானியா இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கேரக்டரை உள்வாங்கி அவங்களால முடிஞ்ச அளவு பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வில்லனோட பர்ஃபார்மன்ஸை தான் இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்லணும். அவரோட கேரக்டரையும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் சூப்பராகவே பண்ணியிருந்தார். அவரை பார்க்குறப்ப நமக்கு எரிச்சலாகும், அந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸில் அந்த கேரக்டரை வெளியில் கொண்டு வந்திருந்தார். அடுத்த பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய இடங்களில் நல்ல மெசேஜஸ் சொல்லியிருக்காங்க. அந்த மெசேஜஸ்லாம் நல்ல கண்டென்ட் தான். ஸோ அதை நான் பாசிட்டிவ் கேட்டகரியிலே சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹீரோ எவ்வளோ நல்லவருங்கிறதுக்கு நாலஞ்சு சீன் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வில்லன் எவ்வளோ மோசமான சைக்கோ கேரக்டர்னு காட்டுறதுக்காக நாலஞ்சு சீன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறதுக்கு கிளாரிட்டியே இல்லை. ஹீரோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு நல்லவருங்கிறதுக்காக நிறைய மெசேஜஸ் சொல்கிறாரு. மெசேஜஸ் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் சலிப்பு ஏற்படுத்துது. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு மாதிரி சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி அடுத்தடுத்த நிறைய சீன்ஸ் எதை நோக்கி போகுதுங்கிற கிளாரிட்டி இல்லாத சீன்ஸ் இருந்தால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக போகுது. என்ன ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில இருக்க வழக்கமான லவ் கொஞ்சம் பரவாயில்லையாங்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் இருக்க பிரச்சனையை அவங்க காட்டுறப்ப பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. ஏன்னா அந்த காரணம் எனக்கு பர்சனலாக பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட் கிளைமேக்ஸ் இவங்க கொண்டு போய் முடித்த விதமும் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் சாந்தகுமார் இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள் எடுத்திருக்காரு. ஒன்று மௌனகுரு, இன்னொன்று மகாமுனி. ரெண்டுமே நல்ல படங்கள். மௌனகுரு எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம். ஆனால் அவர் இந்த படத்தில் சொதப்பிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை தான் எனக்கு உருவாக்குனுச்சு. நல்லா வந்திருக்க வேண்டிய படம். பட் இந்த டீம் ரெண்டு ஹீரோ வில்லன் இந்த ரெண்டு பேர் கேரக்டரை ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணுறதுக்கு யோசித்ததை ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக யோசிச்சிருக்கலாம். அதில் டோட்டலாக இவங்க கோட்டை விட்டுட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது சுமாரான படம் தான். இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.